ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஆமென். ஆண்டவர் லட்சக்கணக்கான பறவைகளை படைத்திருக்கிறார். சில பறவையின் சரணாலயத்தில் பார்த்து ஆச்சரியப்பட்டு போனேன். என்ன அழகு பறவைகள், என்ன கலர், என்ன வடிவம், என்ன சத்தம். ஹல்லேலூயா. ஆண்டவர் என்ன சொல்றார் பாருங்க, வாசிங்க.
மத்தேயு 6:26. ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள்.
ஏசப்பா சொல்றாங்க, ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள்.
அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்க்கிறதும் இல்லை.
விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, விதைக்கல, அறுக்கல, குடோன்ல சேர்க்கல,
அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார்.
நீங்கள் அவர்களை பார்க்கிலும் விசேஷித்தவர்கள். ஹல்லேலூயா. பாருங்க, தென் அமெரிக்கா நாட்டில் அர்ஜென்டினா, அங்கே கிராமத்தில் ஒரு விதமான பறவைகள் இருக்கிறது. அந்த பறவையினுடைய பெயரை சொல்லுங்கள்.
பான் சுவாலோ,
பான் சுவாலோ. இந்த பறவை குறிப்பிட்ட காலத்தில் இனவிருத்திக்காக அமெரிக்காவை நோக்கி செல்கிறது. கலிபோர்னியாவில் ஒரு பெரிய சர்ச், பெரிய நிறைய கார்டன் இருக்க இடத்துக்கு போகுது. அங்கே 8300 கிலோமீட்டர் பிரயாணமாகி அங்கே தங்கியிருந்து முட்டை போட்டு குஞ்சுகளை பொறித்து வளர வைத்து மறுபடியும் புறப்படுகிறது. ஒரு பெரிய குச்சியோடு புறப்படும். கிட்டத்தட்ட 16,600 கிலோமீட்டர் அதை டிராவல் பண்ணணும். திருப்பி மறுபடியும் 8300 கிலோமீட்டர், ரெண்டு சேர்த்தா 16,600. களைப்பு வரும்போது குச்சியை நீர்நிலைகளில் போட்டு அதில் ரெஸ்ட் எடுக்குமா. தேவைப்பட்டால் மீனை பிடிச்சி சாப்பிடும். மறுபடியும் இந்த குச்சியோடு நடக்கும். என்ன அறிவு, என்ன ஞானம். நீங்கள் என்னெல்லாமோ கவலைப்படுறோம். பிறந்துட்டீங்களா? ஏசப்பா சார்ந்துடுங்க, உங்கள் தேவையை சந்திப்பார், உங்களை வாழ வைப்பார். நான் பாருங்கள், இந்தியாவில் தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் ராதாபுரம் தாலுகாவில் இருக்கேன். எங்கள் பக்கத்து ஊரில் ஒரு தாலுகா இருக்குது. அதில் நாங்குநேரி தாலுகா கூந்தங்குளம் என்கிற ஒரு சின்ன கிராமம். அதில் ஒரு குளம், அதில் கருவேலை உடைகள். அதில் குறிப்பிட்ட மாதங்களில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவிலிருந்து பறவைகள் வருகிறது. அந்த பறவை பெயர் தெரியுமா?
ஃப்ளமிங்கோ.
ஃப்ளமிங்கோ என்கிற பறவை வருகிறது. பெருசாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். ஒரு சின்ன கிராமம். இந்தியாவுக்குள்ள என்ட்ராகும்போது எத்தனை ஊர் இருக்கு, எத்தனை பட்டணம் இருக்கிறது. கூந்தங்குளம் என்பது அதனுடைய பெயர். ஐ மீன், அரசாங்கம் அதை பறவைகள் சரணாலயமாய் வைக்கிறது.
ஆஸ்திரேலியாவிலிருந்து காலில் கேமரா கட்டி விடுவாங்க, அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இங்கே இனவிருத்தி செய்து மறுபடியும் புறப்பட்டு செல்கிறது. இவ்வளவு ஞானம். ஹல்லேலூயா. ஒன்றை அது குறித்து கவலைப்படவில்லையே, குழுவாய் குடும்பமாய் செல்கிறதே. ஆண்டவரை பாருங்க, அவர் படைத்த ஆகாயத்து பறவைகளை பாருங்கள், அவர்களை பிழைப்பூட்டினால் நீங்கள் விசேஷித்தவர்கள். அந்த கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டுடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபம் பண்ணுங்க. தகப்பனே, எதையோ பார்த்து நாங்கள் சோர்ந்து விடாதபடி உம்மையும் ஒரு சிருஷ்டிப்பையும் பார்த்து தைரியமுடைய விசுவாசத்தில் வாழ உதவி செய்யும். நன்மை கிருபை தங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.